சென்னையில் ஆவடி காவல் ஆணையர் சங்கர் ஐபிஎஸ் அவர்களின் கார் மீது லாரி மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மாநகர் காவல் ஆணையராக சங்கர் ஐபிஎஸ் பணியாற்றி வருகிறார். இவர் பயணம் செய்த கார் காலை பதினோரு மணி அளவில் சோழவரம் ஜிஎன்டி சாலையில் சென்பிலி சோழவரம் சந்திப்பில் நின்று கொண்டிருந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக லாரி ஒன்று கார் மீது மோதியுள்ளது. இந்த விபத்தில் ஆவடி காவல் ஆணையரின் காரை ஓட்டி வந்த ஓட்டுநர் ஜெயக்குமார் மற்றும் அவரோடு வந்த காவலர் மாரிசெல்வன் ஆகியோர் லேசான காயங்களோடு உயிர் தப்பினர். இச்சம்பவத்தில் ஆவடி மாநகர் காவல் ஆணையர் சங்கர் ஐபிஎஸ் காயங்கள் ஏதுமின்றி உயிர் தப்பினார்.
வாங்க சார், கை கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுங்க.
இந்த சம்பவம் குறித்து தகவலறிந்து வந்த போக்குவரத்து காவல்துறையினர் காயமடைந்த இரு காவலர்களை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்தில் ஆவடி காவல் ஆணையரின் கார் இரு பக்கமும் பலத்த சேதமடைந்தது. காருக்குள் சிக்கிக்கொண்ட காவல் ஆணையரை காவலர்கள் பத்திரமாக மீட்டனர்.
இல்ல அது இல்ல, அது வாங்க சார், கை கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுங்க.
இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது ஆணையர் கார் மீது மோதிய லாரி ஆந்திராவைச் சேர்ந்தது என்பது தெரிய வந்தது. இந்த வழக்கை தற்போது போக்குவரத்து புலனாய்வு அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். மேலும் இந்த விபத்து எதிர்பாராத விதமாக நிகழ்ந்ததா அல்லது இதில் சதித்திட்டம் ஏதேனும் உள்ளதா என்பது உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் போலீசார் ஆய்வு செய்து வருகின்றனர். குறிப்பாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஆண்டார்குப்பம் அருகே அரசு விழா ஒன்று நடைபெற உள்ளது. அந்த இடத்தை பார்வையிடுவதற்காக சென்றபோது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. காவல் ஆணையரின் கார் மீது லாரி மோதி விபத்தை ஏற்படுத்தியுள்ள சம்பவம் போலீஸ் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விபத்தின் பின்னணி குறித்து விரிவாக ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது.